தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 9, இறை வசனங்கள் 41 முதல் 50 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வோருடைய கழுத்தில் ஓர் எந்திர கல்லை கட்டி கடலில் தள்ளி விடுவதே அவர்களுக்கு நல்லது. உங்கள் கை உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை வெட்டிவிடுங்கள். நீங்கள் இரு கையுடையவராய் அணையாத நெருப்புள்ள நரகத்துக்குள் தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கால் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை வெட்டிவிடுங்கள். நீங்கள் இரு காலுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண்ணுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது. ஏனெனில் பலிப்பொருள் உப்பால் தூய்மையாக்கப்படுவது போல் ஒவ்வொருவரும் நெருப்பால் தூய்மையாக்கப்படுவர். உப்பு நல்லது, ஆனால் அது உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்குவீர்கள்? நீங்கள் உப்பின் தன்மை கொண்டிருங்கள். ஒருவரோடு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 7ஆம் வாரம் மே மாதம் 23ஆம் தேதி 2024ஆம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் சூப்பரான ஒரு விஷயத்தை எடுத்து கொடுக்கிறார். ஓகேங்களா? என்ன விஷயம்? நிறைய விஷயம் சொல்கிறாரு. அதில் முதல்ல என்ன சொல்கிறாரு? நாம் எல்லோரும் கிறிஸ்து சொன்ன வழியில் நடக்கிறோம், கரெக்டுங்களா? ஸோ அப்படிப்பட்ட நமக்கு யாராவது ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணால் கூட அவங்களுக்கு கைமாறு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தா கூட அவங்களுக்கு கைமாறு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பாருங்கள், இது ஒரு மிகப்பெரிய விஷயம். சிறியோர்கள் எவரையாவது யாரையாவது பாவத்தில் விழ செஞ்சால் அது எவ்வளோ பெரிய கொடூரம்னு பாருங்கள். அவங்க கழுத்தில் எந்திர கல்லை கட்டி கடலை தள்ளி விட்டுருங்கன்றாங்க.
சும்மா தள்ளி விட்டால் உயிர் பிழைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்திர கல்லை கட்டி தள்ளி விட்டால் உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லை. ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு கொடூரமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், நம்ம கை பாவத்தில் நம்மளை விழ செய்யுது அப்படின்னா, இப்போ திருடுறவன் கை என்ன பண்ணும்? திருடிகிட்டே இருக்கும். அந்த தவறு வேற ஒரு பொருள் மேலே ஆசைப்படும் போது அது கடவுளின் கட்டளைக்கு எதிரான விஷயம். ஸோ அப்படி உன் கையை உன்னை தப்பான வழியில் கொண்டு போய் நீங்கள் செத்த பின்னாடி நரகத்துக்கு ரெண்டு கையோடவே போய் வாழ்கிறதுக்கு கை இல்லாமல் மோட்சத்துக்கு போனால் நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? அதாவது மோட்சம், அதாவது நம்ம ஆன்ம உடலுக்கு கை கால்லாம் இல்லை, இருந்தாலும் அந்தளவுக்கு சொல்ல வராங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தான் எல்லாமே. ஸோ நம்ம உடம்புல எந்த உறுப்பு நம்மளை பாவத்தில் விழ செய்யுதோ அதை வந்து என்ன சொல்கிறாங்க, அது இல்லாமல் நீ மோட்சத்துக்கு போகிறது நல்லது அப்படின்ற மாதிரி இயேசுவா சொல்ல வர்றாரு. ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்னது, அந்த நரக நெருப்பில் தான் என்ன பண்ணுவாங்களாம், நம்மளை தூய்மையாக்க முடியுமோ. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நெருப்பில் எரிஞ்சு தான் நம்மளை செஞ்ச பாவத்துக்கெல்லாம் கழுவாய் செஞ்ச பின்னாடி தான் எங்கே போக முடியும், மோட்சத்துக்கு போக வாய்ப்பு இருந்தால் போக முடியும். இல்லைன்னா வாழ்க்கை பூரா எரிஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஓகேங்களா? இறுதியாக நாம் எல்லோரும் எப்படி இருக்கணுமா, உப்பு மாதிரி இருக்கணுமா. ஓகேங்களா? உப்பு என்ன பண்ணுவோம், மற்ற சாப்பாட்டில் இருக்கிற டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். உப்பு இல்லைன்னா டேஸ்ட்டே இருக்காது. ஸோ அந்த மாதிரி மக்களை நம்ம வாழ்ந்து காட்டணும். அண்ட் ஒருவரோடு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ எல்லோரும் என்ன பண்ணணும், ஒரு உப்பு மாதிரி வாழணும். உப்பு இல்லாமல் யாரும் சமைக்க முடியாது, எதுவுமே சாப்பிட முடியாது. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கணும். ஓகேங்களா? அண்டு நாம் எல்லோரும் எப்படி இருக்கணும், அமைதியுடன் வாழணும். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியா வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.